தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அவர் நம்ம சகோதரர் அண்ணன் வந்து ஒரு சமூக ஆர்வலர், ஐயாவும் சமூக ஆர்வலர். அவங்க வந்து ஒரு முக்கியமான தகவல் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நம்ம வந்து புதுக்கோட்டை தாட்கோ அலுவலகத்தின் மூலம் மக்களுக்கு என்னென்ன ப என்னென்ன திட்டங்கள் செயல்படுது அப்படின்னு கேட்டாங்க. அதை வந்து நம்ம அரசுகிட்ட சில தகவல்கள் கேட்டோம். அந்த தகவலின் அடிப்படையில இப்ப நான் சொல்லலாமா என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஆமா.
இதை பார்த்துட்டு பொதுமக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா தாட்கோவில வந்து என்னென்ன என்னென்ன ஸ்கீம்ல ஆதி திராவிடர் மக்களுக்கு என்னென்ன அரசு, தமிழக அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்துது அப்படிங்கிறத நம்ம நீங்க கேட்டீங்க. நாம தகவல் வாங்கியிருக்கோம் அரசுகிட்ட. அரசு கொடுத்துருக்கு. இந்த இதுதான் அரசு கொடுத்த டேட்டா. இந்த டேட்டாவை நம்ம இப்ப வாசிச்சு காட்டிடுவோம், பொதுமக்களும் பார்த்துக்குவாங்கல்ல. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய ஆதி திராவிடர் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு நிலம் வாங்கும் திட்டத்தில் பயன்பெற்றவர்கள் எத்தனை பேருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் கேட்டிருக்கோம். அதுல இருபதாம் ஆண்டு இல்லை, யாரும் இல்லை. இருபத்தி ஓராம் ஆண்டு யாரும் இல்லை. இருபத்தி மூணாம் ஆண்டு யாரும் இல்லை. இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரே ஒரு ஆளுக்கு வந்து நிலம் கொடுத்துருக்குறாங்க, அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம கேட்போம், அது தகவலை கேட்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிலம் மேம்பாட்டு திட்டத்தில் பயன்பெற்றவர்களின் விவரம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலையும் நம்ம தகவல் கேட்டிருக்கோம். இந்த தகவல் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்கு நாலு பேருக்கு பயன்பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டுக்கு ஒரு ஒரு ஆள் பயன்பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுக்கு ஒரு ஆள் பயன்பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலுல நாலு பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த ஆண்டு வந்து திட்டம் செயல்படுத்தவில்லைன்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க தகவல். அது ஏன் திட்டம் செயல்படுத்தலை அப்படின்னு நம்ம கேட்போம் அதிகாரிகிட்ட, அதை நம்ம தகவலா கேட்போம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டியலின மக்களுக்கு, அதாவது வந்து பெட்ரோல் பங்க் நடத்துறதுக்கு, டீசல் எரிவாயு சில்லறை விற்பனை நிலையம் அமைத்தது அமைக்கிறதுக்கு யாராவது வந்து திட்டத்தில் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபதுல இருபதுல இருந்து இருபத்தி நாலு வர வரை யாருக்குமே கொடுக்கலையா. அது ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம வந்து விரைவா நம்ம அரசுக்கு நம்ம வந்து ஒரு கோரிக்கையை வைப்போம், கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப உங்களுடைய உங்களுக்கு குழந்தை இருக்கும், ஒருத்தவங்க அரசு ஊழியர்ல இருப்பாங்க, உங்களுக்கு குழந்தை இருக்கும். அவங்க வந்து ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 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 கம்பெனியில வேலை பார்ப்பாங்க. கம்பெனியில வேலை பார்த்து அந்த தொழிலை கத்துக்குவாங்க. கத்துக்கிட்டு அவங்க த தனியா தொழில் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுது ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பா என்ன பண்றாங்கன்னா, தொழில் வந்து இளைஞர்கள் வந்து சுய வேலை வாய்ப்பு திட்டத்துல வேலை செஞ்சு அவங்க வந்து தேவையான இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் கொடுக்குது. அதன்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு நூத்தி இருபத்தி எட்டு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதாவது வந்து தமிழக அரசாங்கம் உருவாக்கிய தொழில் முனைவோர் திட்டம் பட்டியலின மக்களுக்கு இளைஞர்களுக்கு சுய வேலை வாய்ப்பு திட்டத்துல பயன்பெற்றவர்களின் விவரம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலையும் நம்ம கேட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வந்து நூத்தி இருபத்தி எட்டு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு பேர் வந்து எழுபத்தாறு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. எழுபத்தி ஆறு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து அதுல அந்த திட்டத்தை அந்த காலக்கெடுல வந்து எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஓரு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு நூத்தி முப்பத்தி நாலு பயனாளிகள் பயன்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இன்ன வரலையும் ஸ்கீம் இன்ன வரலையும் திட்டம் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்னு போட்டு கவர்மெண்ட் கொடுத்துருக்குது. அதை செயல்படுத்த வேண்டிய உங்களுடைய நீங்க அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். செயல்படுத்தினாதான் இளைஞர்கள் கொஞ்சம் வேலை வாய்ப்பை பெற்று ஒரு வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டியலின மக்கள் மருத்துவமனை நடத்தலாம், மருந்து கடை நடத்தலாம், கண் கண்ணாடியம் நடத்தலாம், முட நீக்கு மையம் நடத்தலாம், ரத்த பரிசோதனை மையம் நடத்தலாம். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் நீங்க நடத்தலாம். உங்களுக்கு தமிழக அரசாங்கத்தை அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் நலத்துறை சார்புல உங்களுக்கு ஒரு பெருந்தொகை ஒதுக்கி நீங்க வந்து ஒரு தொழில் செய்யலாம் அல்லது மக்களுக்கு சேவை செய்யலாம் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நம்ம கணக்கு கேட்டுக்கிறோம். அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணுல ரெண்டே பேருக்கு தான் அந்த திட்டத்துல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டுல ஒரு பயனாளி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு ஒரே ஒரு பயனாளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு வரை திட்டம் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அரசாங்கம் கொடுத்துருக்குது, அரசு அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சுய உதவி குழு இருக்குல்ல, அது வந்து ஒரு சுழல் நிதின்னு ஒரு ஒரு திட்டம் கொடுக்குறாங்க. அந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெண்களுக்கு மற்றும் வந்து குடும்பத்தை நல்லா நடத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு அரசு கொடுக்கக்கூடியது பட்டியலின மக்களுக்கு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலையும் எதுவுமே கொடுக்கல யாருக்குமே. ஆனா அரசாங்கம் அது ஒரு கேட்டகிரி வச்சிருக்காங்க, அது வந்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க, சுய உதவி குழுக்களுக்கான சுழல் நிதி திட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அதை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல செயல்படுத்தல. இது எல்லாமே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளதுதான், தமிழ்நாடு முழுவதும் கிடையாது, எல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. அதற்கு அப்புறத்தே பாத்தீங்கன்னா சுய உதவி குழுக்களுக்கான பொருளாதார கடன் உதவி திட்டத்தில் பயன்பெற்றவர்களின் விவரம். பெண்களுக்கு சுய உதவி குழுக்களின் மூலம் பொருளாதார கடன் உதவி, பொருளாதார ரீதியாக கடன் உதவி பெற்று குடும்பத்தை நடத்தலாம் பட்டியலின குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்கு வந்து அஞ்சு குழுக்கள், அஞ்சு குழுக்கு பணம் கொடுத்துருக்குற கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு ஒரு குழு கொடுத்துருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுக்கு வந்து ஒரு குழு கொடுத்துருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலுக்கு பன்னெண்டு குழுக்கு பணம் கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, அரசாங்கம் கொடுத்து சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரை திட்டம் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்பதான் ஆண்டு தொடங்கியிருக்கு, இனிமேலுக்கு தான் இனிமேல் வரும் இனி வருங்காலங்கள்ல அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு வேலை வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம மாவட்ட ஆட்சியர் இருக்காங்கல்ல, மாவட்ட ஆட்சியர் வந்து விருப்புரிமை நிதி திட்டம்னு ஒண்ணு கொடுக்குறாங்களா. மேலாண்மை இயக்குனர் விருப்புரிமை நிதி திட்டம், தாட்கோ தலைவரின் விருப்புரிமை நிதி திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. எல்லாமே பட்டியலின மக்களுக்கு தான். அதுல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் ஒரு ஆளு கூட அதுல வந்து பயன்பெறல அப்படின்னு நான் சொல்லல. ஆனா நான் சொல்லலைன்னா
அபிராமி
கவர்மெண்ட்டுக்கு சொல்லுது, சான்றிட்டு நகல்களாக சொல்லுதுங்கண்ணா. அதாவது வந்து சகோதரா நீங்க கேட்டீங்க அண்ணா, எல்லாருக்கும் வயலுக்கெல்லாம் வயல் நிலத்துக்கு வந்து மின் இணைப்பு வழங்கும் திட்டம் எத்தனை பேர் பயன்பட்டிருக்கான்னு நீங்க கேட்க சொன்னீங்க, அதுல கேட்டிருக்கீங்க. அதனாலதான் உங்கள்ட்ட அந்த தகவலை சொல்றேன். அதாவது வந்து நம்ம பட்டியலின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிலம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இலவச மின் இணைப்பு கொடுக்கறது, மின் இணைப்பு இருக்குல்ல, போர் போட்டு அந்த இது கொடுக்குறது. அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தம்பி இதை கொஞ்சம் கவனமா கேளுங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு முப்பத்தி அஞ்சு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஐயா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு முப்பத்தஞ்சு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. எத்தனை பேரு? முப்பத்தஞ்சு பேரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த காலகட்டத்துல முப்பத்தி எட்டு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. எத்தனை பேர்ப்பா? முப்பத்தி எட்டு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு முப்பத்தெட்டு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு ஆண்டுகள்ல யாருக்குமே கொடுக்கல. அது ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது என்ன தெரியல. அதை நம்ம கேட்போம், அடுத்த தகவல் நம்ம கேட்போம் அரசாங்கத்திட்ட. ஐயா அடுத்த தகவல் நம்ம கேட்போம், கேட்டு அந்த தகவல் உங்களுக்கு நான் தர்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா திட்டம் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு அருமையான ஒரு நம்ம பட்டியலின மக்களுக்காக அரசாங்கம் ஒரு நல்ல சேவை செய்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய குடிமைப்பணி முதன்மை தேர்வு எழுதுவோருக்கு நிதி உதவி திட்டம், அதாவது வந்து ஐஏஎஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எக்ஸாம் அந்த அந்த பரீட்சை எழுதுறதுக்கு அவங்க வந்து அரசாங்கம் வந்து நிதி உதவி கொடுக்குறாங்க. அந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வழங்கவே இல்லையா,
ஆ.
நம்ம புதுக்கோட்டை தாட்கோ மூலமாக வழங்கவே இல்லைன்றாங்க. புதுக்கோட்டை முழுவதுமா இல்ல தமிழ்நாடு முழுவதுமான்னு தெரியல, நம்ம தமிழ்நாடு முழுவதும் கேட்போம், தகவலை வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு தேர்வாணைய தொகுதி ஒண்ணு முதல் நிலைத்தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு, அதாவது வந்து அந்த நம்ம இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சொல்லுவாங்கல்ல, அந்த எக்ஸாம்ல எல்லாம் வெற்றி பெற்றவங்களுக்கு நிதி உதவி கொடுப்பாங்களாம் கவர்மெண்ட், தமிழக அரசாங்கம் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பா. அது வந்து பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரலையும் இருங்க, இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரலையும் திட்டத்துல ஒண்ணுமே செயல்படவில்லை அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, சட்ட பட்டதாரி, நம்ம அட்வொகேட் படிக்கிறாங்க, லாயர் படிக்கிறாங்க, பட்டதாரி ஆஹ் பட்டய கணக்க திட்டங்களில் அப்படி ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்குறாங்க. அந்த திட்டத்திலையும் யாருமே பயன்பெறவில்லை. என்ன இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அரசாங்கத்திட்ட ஒரு கே கோரிக்கை கேட்கிறோம், மாவட்ட நிர்வாகத்திட்ட. மாவட்ட நிர்வாகம் சரியான ஒரு தகவலை சான்றிட்டு நகலகளாக கொடுத்துருக்குறாங்க. அவங்களே வந்து சைன் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நீங்க பாத்துக்கங்கப்பா, ஒரு நல்லா பாத்துக்கங்க, இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆகவே நீங்க இன்னும் வந்து பார்க்கக்கூடிய நம்ம புதுக்கோட்டை நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் நம்ம வந்து ஒரு டேட்டா வாங்கினோம் அரசாங்கத்திட்டேருந்து. அதை வந்து நாலு பேருக்கு வந்து தெரியப்படுத்துறோம். இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க இந்த செய்தி மூலமா தெரிஞ்சுட்டு நிறைய மனிதர்கள் அந்த தாட்கோ நிறுவனத்துல, அரசு நிறுவனத்துல நீங்க வந்து கடன் உதவி, நிதி உதவி பெற்று வந்து வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறது எங்க நீலம் பண்பாட்டு மையத்தோட நோக்கம். ஐயா வந்து சமூக ஆர்வலர், இவருடைய நோக்கம் அதுதான்.